ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம மதுரை நகரின் மேலமடையில் அமைந்துள்ள தொன்மையான கோவிலான அருள்மிகு ஸ்ரீ பாண்டி முனீஸ்வரர் திருக்கோவிலை பற்றி பார்க்கலாம். இக்கோயிலின் மூலவராக பாண்டி முனீஸ்வரர் வழிபடப்படுகிறார். பாண்டி முனீஸ்வரர் என்பவர் பாண்டிய மன்னர்களுள் ஒருவரான பாண்டியன் நெடுஞ்செழிய மன்னரே இங்கு குடிகொண்டிருப்பதாக நம்பப்படுகிறது. பாண்டி கோவிலோட தல வரலாறை பற்றி பார்ப்போம். இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு முத்தரையர் வம்சத்தைச் சேர்ந்த வள்ளியம்மாள் பெரியசாமி என்ற தம்பதியர் கரூரிலிருந்து மதுரைக்கு குடிபெயர்ந்து வந்தனர். மதுரைக்கு வரும் வழியில் இருட்டி விட்டதால் தற்போதைய மாட்டுத்தாவணிக்கு அருகேயுள்ள மேலமடையில் தங்க முடிவெடுத்து அங்கேயே உறங்கினர். இரவு வள்ளியம்மாளின் கனவில் நீண்ட தாடியுடைய முனிவர் ஒருவர் வந்து தான் மதுரையை ஆண்ட பாண்டியன் நெடுஞ்செழியன் எனவும், கண்ணகியின் கணவன் கோவலனுக்கு அநீதி இழைத்த பாவத்திற்காக மறுபிறப்பெடுத்து பாவத்தின் நிவர்த்தியாக இதே இடத்தில் ஈசனை நோக்கி எட்டடி மண்ணுக்குள் தியானம் செய்வதாகவும், தன்னை மீட்டெடுத்து வழிபட்டால் அவர்கள் குடும்பத்தை வாழ வைப்பதாகவும் கூறியுள்ளார். உடனே திடுக்கிட்டெழுந்த வள்ளியம்மாள் நடந்தவற்றை கணவனிடம் கூற எட்டடி மண்ணுக்குள் புதைந்த சிலையை எடுத்தனர். அதன் பின் பாண்டி முனீஸ்வரராக வழிபடத் தொடங்கி இங்கேயே ஒரு கோயிலையும் எழுப்பினர். வள்ளியம்மாளின் சமூகமே இக்கோயிலை இன்று வரை பூஜை செய்தும் பராமரித்தும் வருகின்றனர். இப்பொழுது பாண்டி முனீஸ்வரரின் அமைப்பை பற்றி பார்க்கலாம். உலகின் பிற காவல் தெய்வங்களைப் போல் அல்லாமல் பத்மாசனமிட்டு யோக நிலையில் கிழக்கு நோக்கி அமர்ந்துள்ளார் நமது பாண்டி முனீஸ்வரர். அடுத்தத அடுத்ததாக சமயக்கருப்பு. இக்கோவிலின் உப தெய்வமாக சமய கருப்பசாமியை வழிபடுகின்றனர். ஒரு முறை வேட்டைக்கு செல்லும் ஆங்கிலேயர் ஒருவர் இக்கோயிலில் உள்ள சமய கருப்பசாமியிடம் வந்து தான் இன்றைக்கு எத்தனை மிருகங்களை வேட்டையாடப் போகின்றேன் என குறி கேட்டுள்ளார். அதற்கு சமய கருப்பசாமியிடமிருந்து எந்த ஒரு பதிலும் வரவில்லையாம். அதேபோல் அந்த ஆங்கிலேயரும் அன்று ஒரு மிருகத்தை கூட வேட்டையாட முடியவில்லை. அதே கோபத்தில் சாமியின் கரம் மற்றும் சிரத்தை அந்த ஆங்கிலேயர் துண்டித்தார். பின்னர் தனது இருப்பிடத்திற்கு சென்று கொண்டிருந்த அந்த ஆங்கிலேயர் அந்த கிராம எல்லையை தாண்டும் முன்பே அவரும் அவரது குதிரை குதிரையும் கல்லாயினர். இதன் காரணமாகவே சமய கருப்பசாமி இன்று வரை கரம் மற்றும் சிரமின்றி காணப்படுகின்றார். இக்கோவிலின் உப தெய்வங்கள். இக்கோயிலில் பாண்டி முனீஸ்வரர் மூலக்கடவுளாக வழிபடப்படுகிறார். மேலும் விநாயகர், சமயக்கருப்பசாமி, ஆண்டிச்சாமி, சுப்பிரமணியர் ஆகியோர் உப கடவுளர்களாக அமைந்துள்ளனர்.
இங்கு வழிபடும் முறை: கோயிலுக்கு வருபவர்கள் முதலில் விநாயகரை வழிபட்டு பின்னர் பாண்டி முனீஸ்வரரை வழிபடுகின்றனர். இங்குள்ள பாண்டி முனீஸ்வரர் புலால் உண்ணாதவர். ஆகையால் அவருக்கு வெண்ணாடை சாத்தி பால், மணமிகு தைலம், சந்தனம், சவ்வாது, சர்க்கரையில்லா பொங்கல், பழங்கள் மற்றும் தேங்காய் போன்றவைகளை கொண்டு வழிபட்டு வருகின்றனர். மேலும் இங்குள்ள சமய கருப்பசாமிக்கு ஆடு மற்றும் கோழிகளை பலியிட்டும் சாராயம், சுருட்டு போன்றவைகளை படைத்தும் வழிபட்டு வருகின்றனர். நமது பாண்டி கோவிலிற்கு செல்லும் வழி மதுரை மாட்டுத்தாவணியிலிருந்து ராமேஸ்வரம், சிவகங்கை, மானாமதுரை, தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராஜபாளையம் நோக்கி செல்லும் அனைத்து அரசு மற்றும் தனியார் புறநகர் பேருந்துகளும் பாண்டி கோவிலின் வாசலில் நின்று செல்லும்.
அடுத்ததாக நாங்கள் வந்து ஃபங்க்ஷனுக்காக ஒரு வியாழக்கிழம அன்னைக்கு பாண்டி கோவிலுக்கு போயிருந்தோம் ஒரு ஃபங்க்ஷனுக்கு. அப்போ சரி ஓகே ஃபஸ்ட்டு சாமியை பார்த்துட்டு அதுக்கப்புறம் கோயிலுக்கு போகலான்னு சொல்லி அந்த ஃபங்க்ஷனுக்கு போகலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு கோயிலுக்கு போயிட்டோம். போனதும் முன்னாடி விநாயகர் சிலை இருந்தது. விநாயகர் சாமி கும்பிட்டுட்டு நெக்ஸ்ட்டு அப்படியே வெளியில் வந்தால் செம்ம கூட்டமாக இருந்தது. அதனால் சரி ஓகே வெளியிலே இருந்து சாமிக்கு இது விளக்கு எல்லாம் ஏற்றிட்டு அப்படியே அதுக்கு அப்படியே நம்ம பாண்டி சாமிக்கு ஆப்போசிட்டில் நிறைய தொட்டில், பூட்டு இது எல்லாமே போட்டு வச்சுருந்தாங்க வேண்டுதலுக்காக. அந்த தொட்டிலை ஆட்டி விட்டுட்டு அப்புறம் அந்த பூட்டு இதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே வந்தோம். அடுத்து அங்கே அன்னதான மண்டபம் இருந்தது. அங்கே அன்னதானம் சாப்பிட்றதுக்காக லைனில் நின்றுட்டு இருந்தாங்க. நெக்ஸ்ட்டு அங்கே வந்து முடி காணிக்கையெல்லாம் செலுத்துகிறாங்க. காது குத்துற இடம் இருக்குது. உயிர் பிராணிகளை வந்து அங்கே வந்து காணிக்கையாக கொடுக்குறதும் இருக்குது. காணிக்கை
உயிர் பிராணிகள் வேண்டுதல் செலுத்தும் இடமும் இருக்குது.
நிறைய உயிர் காணிக்கைகளை வந்து சிலர் வந்து உயிர் பிராணிகள் காணிக்கைனா ஆடு, சேவல் இதை எல்லாமே அங்கே வந்து கொடுத்துட்டு போகிறவங்களும் இருக்காங்க. அங்கேயே பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டு அதெல்லாம் அங்கேயே சமைச்சு சாப்பிட்டு போகிறவங்களும் இருக்காங்க. இப்படி கொடுந்த இங்கே வந்து இப்படி கொடுத்துட்டு போயிருப்பாங்க போல். உயிர் பிராணிகளை வந்து வேண்டுதலுக்காக இங்கே வந்து விட்டுட்டு போயிருக்காங்க. ஒரு ஆடு நின்றுச்சு. அதுக்கப்புறம் ஒரு நாலஞ்சு சேவல் இது எல்லாமே அங்கே இருந்தது. அதெல்லாம் பார்த்துட்டு வந்தோம். அது அப்படியே அங்கிட்டு கொஞ்சம் தூரம் போனதும் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் உயிர் பிராணிகள் காணிக்கை செலுத்தும் இடம்னு போட்டிருக்குல, அந்த இடம்தான். நெக்ஸ்ட்டு இங்கே அப்படியே கொஞ்சம் தூரம் தள்ளி போனோன்னா இந்த பொங்கல் வைக்கிறது, வேண்டுதல் பொங்கல் வைப்பாங்கள்ல, பொங்கல் வச்சு அங்கே வழிபட்டுக்கிட்டு இருந்தாங்க.
அது அப்படியே உள்ளே வந்தோன்னா நிறைய கடைகள், பூக்கடைகள், பசங்களுக்கு விளையாட்டு ஜாமான், அங்கே கோயில் ஜாமான்கள் எல்லாமே இருந்தது. அதை ஃபுல்லாக பார்த்தோம். இது ஃபுல்லாக காணிக்கை
வேண்டுதல் செலுத்திட்டு.
அந்த இதை வாங்கிட்டு போயிடுவாங்க. பேலன்ஸ் அந்த மா தலையை வந்து அங்கே கொடுத்துருவாங்க. அதை யாராவது சேல்ஸுக்கு வாங்கிக்கிருவாங்க வாங்கிக்கிருவாங்க. நெக்ஸ்ட்டு நிறைய கடைகள், சின்ன பிள்ளைகளுக்கு பொருட்களுக்கான நிறைய கடை, பத்து ரூபா கடை, எல்லா கடையுமே இருந்துச்சு. அப்புறம் கோலி சோடா, கலர் கலராக கோலி சோடா இருந்தது, பார்க்கவே அழகாக இருந்தது. நெக்ஸ்ட் அப்படியே கொஞ்சம் தூரம் நடந்து போனோன்னா இந்த இது வந்து ஆண்டிச்சாமி கோவில், அருள்மிகு ஆ ஸ்ரீ ஆண்டிச்சாமி கோவில்னு இருந்தது. இந்த கோவில்லையும் அப்படியே வரிசையாக நின்று ஸோ சாமி கும்பிட்டு துணிர் திருநீர் வாங்கிக்கிட்டு அப்படியே அந்த பீடத்தை சுற்றி வந்துட்டு வெளியே வந்துட்டோம். இங்கேயுமே நிறைய துணீர் தி திருநீராக தான் வாங்கிக்கிட்டு இருந்தாங்க. அது வெளியில் வந்ததுக்கப்புறம் அப்படியே இங்கே வந்தோன்னா முன்னாடி சூலாயுதம் வச்சு அதில் எலுமிச்சம்பழம் சுற்றி இருந்தாங்க. அப்படியே கொஞ்சம் தூரம் உள்ளே வந்தோன்னா இது என்னென்னா அருள்மிகு ஸ்ரீ சமயன் கோ சமயன் சாமி அங்கே இருக்குது. பாண்டி கோவில்லையே இந்த சாமியும் இருக்குது. உள்ளே வரணும். இங்கிட்ட அப்படியே கொஞ்சம் தள்ளி பார்த்தோம்னா அப்படியே நம்மளோட பாண்டி கோவில் பைபாஸ் தெரியும். இங்கேயும் முன்னாடி சூலாயுதத்தில் எலுமிச்சம்பழம் எல்லாமே குத்தி வச்சுருந்தாங்க. இது பக்கத்தில் ஒரு பெரிய மணி கட்டி விட்டுருந்தாங்க. அதை எல்லா மக்களும் போய் அடிச்சுட்டு வந்துக்கிட்டு இருந்தாங்க. நாங்கள் இங்கே வாங்கி இருந்ததில் மிச்சம் இருந்த சூடம், பத்தி, அந்த சுருட்டுன்னு சொல்லுவாங்க அது, இதையெல்லாம் வெத்தலை பாக்கு இது எல்லாமே வச்சு இங்கே வெளியில் விளக்கு போட்டுட்டு அப்படியே உள்ளே வந்தோம். உள்ளே சாமி பார்த்துட்டு ஒரு அங்கே வேண்டுதலுக்காக அருவாளும் வாங்கி வச்சுருந்தாங்க. இந்த சமயன் சாமிக்கிட்ட வந்து வேண்டுதலுக்காக நிறைய அருவாள், பெரிய பெரிய சைஸ், நிறைய அடி சைஸில் அருவாள் வச்சுருந்தாங்க. அதை பார்த்துட்டு ஸ்ரீ சமயன் கருப்புசாமி இந்த கோவில். அடுத்து வெளியில் வந்துட்டோம். இங்கே வந்து இந்த நான் சொன்னேன்ல பெரிய மணி கட்டி விட்டுருந்தாங்கன்னு, அந்த மணிலையுமே அப்படியே அந்த மக்கள் வந்த எல்லாருமே ம சாமி கும்பிட்டுட்டு வெளில வரும்போது மணி அடிச்சுட்டு வந்தாங்க. நாங்களும் அதே மாதிரி மணி அடிச்சுட்டு வந்தோம். வாங்கிக்கிட்டு அப்படியே கடையில் தேவையான பொருள் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு நாங்கள் அந்த சாமி கும்பிட்டுட்டு அந்த ஃபங்க்ஷனுக்கு போயிட்டோம்.
பாண் அருள்மிகு பாண்டி முனீஸ்வரரின் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். Thank you.
சாட்டாடி ஓச ஊரு எல்லை வரை கேக்குதையா.